ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் நாங்கள் தொடர்ச்சியாக பேதுருவை குறித்து நாங்கள் பார்க்க போகின்றோம். இயேசு கிறிஸ்துவோடு நெருக்கமாக வாழ்ந்த ஒரு சீசனாக இந்த பேதுரு காணப்படுகிறார். இவர் சீமோன் என்று அழைக்கப்பட்டவர். அப்படி என்றால் கவனிப்பவன், கேட்பவன் என்று அர்த்தமாக இருக்கிறது. இவருடைய தகப்பனார் பெயர் யோனா. பேதுரு மீன்பிடி தொழில் செய்கிறவராக காணப்பட்டார் என்று வேதாகமம் தெளிவாக காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்து இவரை கேபா என்று பெயரிட்டார். அதற்கு அர்த்தம் பாறை. அது மாத்திரமல்ல, பேதுரு மிகவும் தைரியமானவரும் ஆர்வம் உடையவராக காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து மிக தெளிவான ஒரு வெளிப்பாட்டை அவர் பெற்றிருந்தார். மத்தேயு 16வது அதிகாரத்திலே 16வது வசனத்திலே இயேசு கேட்கிறார், நீ என்னை யார் என்று சொல்லுகிறாய் என்று சொல்லி. அப்பொழுது பேதுரு சொல்கிறார், சீமோன் பேதுரு சொல்லுகிறார் பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். யூதர்கள் மறுதலித்தார்கள். அன்றைக்கு இருந்ததான யூத மத குருமார்கள் மறுதலித்தார்கள். எல்லா மனிதரும் அதை மறுதலித்தார்கள். ஆனால் பேதுருவுக்கோ இவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்கிற அந்த வெளிப்பாடும் அந்த நிச்சயமும் உறுதியும் உண்டானது. ஆகவே 3.5 வருடம் இயேசுவோடு அவர் இருக்கும்பொழுது, இயேசுவோடு ஒன்றாக இருக்கும்பொழுது, நெருக்கமாக இருக்கும்பொழுது அவர் கண்ட ஒரு காரியம், அவர் பெற்றுக்கொண்ட ஒரு வெளிப்பாடு, ஒரு காரியம் என்னவென்றால் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவனுடைய குமாரன். அல்லேலூயா. அந்த வெளிப்பாடு பேதுருடைய வாழ்க்கையிலே இயேசுவுக்காக வரும் நாட்களிலே பெரிதான ஒரு அர்ப்பணிப்புள்ள ஒரு ஊழியத்தை இரத்த சாட்சியாக மரிக்கக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை அர்ப்பணிப்பதற்கு அந்த உறவு, அந்த வெளிப்பாடு, அந்த விசுவாசம் அவருக்கு பலனாய் நின்றது. பிரியமானவர்களே, நாம் இயேசுவோடு நெருங்கிய உறவுக்குள், தொடர்புக்குள் நாம் வரும் பொழுது அவருக்காக எதையும் செய்யக்கூடிய பலனும் விசுவாசமும் நமக்கும் உண்டாகும். இயேசுவோடு நெருங்கி ஜீவிப்போம். பேதுருவை போல அவருக்காக எதையாகிலும் நாம் செய்வோம். ஆமேன், ஆமேன்.